குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி தங்கம் நகர் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் வேலழகன் கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் வனராஜ், பீடி தீப்பெட்டி சங்க மாநில தலைவர் தட்சிணாமூர்த்தி, ராஜேந்திரன், நடிகர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அஞ்சு கிளையா? அஞ்சு கிளை செயலாளர் வந்துருக்கீங்களா?
சுந்தரம் வந்து இல்லையா? அவர் வேலை இது லைவ் போய்
நான் அதிலே பார்த்தது இல்லை. இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை சார்ந்து ஒரு நாலு பேர் கூட இருந்தாங்கன்னா ஒருத்தர்னா ஒருத்தர் போய் ஏப்பா கொஞ்சம் அட்டை வந்து அவர் எங்க ஃபோனில் இருக்கிறார் அவரு.
நிதிஷ் வாப்பா.
சிதறல்.
உஷா மொத்தமாக.
அப்படியே அப்படியே.
லைவ்.